கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திலையும் சுக்ரன் சிம்மத்திலையும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோடு மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார் அதாவது ஆவணி மாதம் பிறகு இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போறார் மகர ராசி வரலும் போறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாராசிய துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு அன்றைக்கே வந்து அப்படின்னு அப்படின்னா ஒரு ஒரு நட்சத்திரமோ திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது அது வந்து திரு தினஸ்பிருக்கு ஒரே நட்சத்திரம் ஒரே திதி ஒரே யோகம் அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி சொல்லக்கூடியது வந்து சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு கால் நாழிகை இருக்கும் அது வந்து பத்திரம் பத்தாம் தேதி எண்ணிக்கி அதாவது தேதி அன்னிக்கு அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதுக்கப்புறம் தேதி எண்ணிக்கி சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னிக்கு ஒரு பன்னெண்டை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாட்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்மார்த்த ஏகாதசி அதனால் இன்றைக்கி பதினஞ்சாம்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் ஆகும் பதினாறாம் தேதி ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அது தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லாவித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்கறது சிவன் கோவிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா சிரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திரு சிரவண விரதம் வருது அன்றைக்கி சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோன்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராசிரமம் ஏன்னா எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம்பரை என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இந்த வார கடைசியிலே வந்துடுறார் பதினேழாம் தேதி இன்றைக்கி பார்த்தேருன்னா ஆவணி மாதம் போகிறது இந்த வாரக்கடைசியில் சூரியனும் சுக்கரனும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதால நீங்கள் நினைத்தது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கெல்லாம் சற்று கலங்கம் வந்தாலும் அது நிச்சயம் நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு புதிய பதவி புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது ஒரு இடத்துல இணைக்கிற மாதிரி இருந்தாலும் அடுத்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது எதிரிகள் அற்ற நிலை இருக்கிறது அப்படின்னா எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டிகளிலும் சரி படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஆறாம் இடம் ஆறாம் இடத்தின் ராகு பகவான் குருவினுடைய வேலையை செய்யணும் குருவும் வந்து எட்டாம் மறைந்து இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதும் பன்னெண்டாம் இடத்தும் பார்க்கறதும் இருக்கார் அதனால் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதியான செவ்வாயும் தன சேர்ந்து மறைந்த இடமான எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் மறைந்த இடத்துல இருந்து பணவரவு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பன்னெண்டாம் இடத்துல வர இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊர் போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சித்தர்கள் அதை தவிர வந்து யோகிகள் மகான்கள் மடங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் போய் உங் நீங்கள் வந்து அங்கே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு அதை தவிர மனநலம் குன்றியவர்கள் அவர்களுடைய இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வந்து சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஒன்பதாம் அதிபதியே பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே தொழிலில் புதிய தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்ற இருக்கும் பால் சம்பந்தப்பட்ட வெள்ளை நில சம்பந்தப்பட்ட ஆடைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் பால் பதினெட்டு அதன் மூலியமாக வரக்கூடிய பை ப்ரோடக்ட்ஸ்னு சொல்லக்கூடிய நெய் வெண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அம்மை போகிறது இந்த வாரம் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தை இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே பதிமூணாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி வரலும் இருக்கார் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியை ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேனால் அவர் வளர்புதையில் வர இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சந்திரபகவான் பகவான் போனார் பதிமூணாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினஞ்சாம் தேதி காலை ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் சந்திர மங்கள யோகம் அமைகிறது குரு சந்திர யோகம் அமைகிறது இது ஒரு பெரிய ஏற்றம் இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவருக்கு க கம்மியே இருக்காது தொழிலில் சொந்த தொழில் பண்றவாடுகள்லாம் திடீர் யோகங்கள் திடீர் ராஜயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக பேச்சில் நல்ல இனிமை இருக்கும் தொழிலில் பிரச்சனைகள் போல் இருந்தாலும் அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து தேதி மதியம் அதாவது காலை ஒரு பத்தே முக்காலில் இருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் வளர்வுறை சந்திரனாக இருக்கிறதுனாலையும் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் மடத்தில் சந்திர பகவான் போகிறோம் நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடா மாத்ருஸ்தானம் நாலாம் இடத்துல திக்பலம் அடைகிறார் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்றதுனால் நல்ல ஒரு ஏற்றம் தொழிலில் அபி அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் குருவானால் பார்க்கப்படுறது கூட புதிய வீடு மனை வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அம்மே போகிறது மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த வாரம் துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் பண வரவு நல்லபடியாக இருக்கும் சிறு சிறு கடன்கள் ஏறும் எல்லா வித விஷயத்திலும் நீங்கள் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த துளாராசிக்கு அமையிறது இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோன்னா ஃப்ரைடே அதாவது இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை வருது அதனால் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போய்ட்டு எலுமிச்சை மாலை போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் கலரில் இருக்கக்கூடிய வஸ்திர தானம் ஒரு புடவையோ இல்லைன்னா ஒரு உங்களால் முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்கும் அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்